இவங்க தந்தையினுடைய ஆரோக்கியத்தையும் இவங்க கவனிக்க வேண்டிய ஒரு சூழலும் இந்த காலகட்டத்தில் காட்டுது. கொஞ்ச நாள் வீட்டை விட்டு தனித்து இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக முடியறதுக்குரிய வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு பதினோராம் அதிபதியான குரு பகவான் வந்து நன்றாகவே இருக்கார். பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மூன்று பத்துக்குடையவர் வந்து இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஏதாவது ஒரு எட்டாம் இடம் வந்து ரொம்ப வலுக்கும் பொழுது வீட்டை விட்டு தனித்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து அக்டோபர் ஆறாம் தேதிக்கு அப்புறமாக தான் அது வந்து நிவர்த்தி ஆகும். அது வந்து ஒரு லாபகரமாகவே முடியக்கூடிய ஒரு சூழலாக இருக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து மூணு பத்துக்குடைய செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கார். ஸோ அஞ்சு எட்டுங்கிற இந்த ரெண்டு இடமும் வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்போது அது வந்து பாசிட்டிவாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. வணக்கம், நான் உங்கள் Ramanan. Welcome to P Y K Yoga and Astrology Centre. உங்கள் அஸ்ட்ராலஜர் ரமணன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து கன்னி மாத பலன், அதாவது புரட்டாசி மாத பலன், அதாவது செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் இருக்குது. சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கன்னிக்கு வரக்கூடிய காலம். அதனால் இந்த மாதம் ஃபுல் கன்னியில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய பொதுவான அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூரிய பகவான் வந்து கன்னிலேயே இருக்க போகிறார். பதினேழாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதியே வந்துடுறாரு. புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து கன்னிக்கு வராரு. சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வாக்கில் வந்து துலாத்துக்கு மாறுறார். திரும்பி அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு மாறுறார். சனீஸ்வரர் வந்து கும்பத்திலேயே வக்கரமாக இருக்கார் சதயத்தில். ராகு வந்து மீனத்தில் இருக்கார். கேது வந்து கன்னிலேயே இருக்கார். குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து மாத கடைசியில், அதாவது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வக்கரமாறாரு. மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை. இப்போ இந்த மாதத்தினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப ஆக்டிவான ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே கன்னியாக இருக்குது. கேது அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் மாறுறார் கொஞ்ச நாளில், புதனும் கொஞ்ச நாளில் மாறுறார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு வந்து கன்னியாக இருக்குது. கன்னியாக இருக்கும்போது உலகத்துக்கே எப்படி இருக்கும்னாக்கா, ஜென்ரலாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது லீகல் இஷ்யூஸ், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து உலகமே சந்திக்கும். அதற்கான ஒரு ஒரு போர் பூமியோ யுத்த பூமியோ கூட உள்ள களத்தில் இறங்கி வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குரிய தனித்தனியான பலன்களை பார்க்கலாம். பூரட்டாதி மாதத்துக்குரிய கும்பராசி அன்பர்களுக்குரிய பலன், அதாவது அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி மூன்று பாதங்கள் உள்ளது கும்பராசி அன்பர்கள். இப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்குரிய கிரக அட்டவணையில் வந்து ராசி அதிபதியான சனீஸ்வரர் ராசிலேயே வக்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். ரெண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் வந்து இவங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கார். அவர் வந்து வக்கரமாறார் அக்டோபர் பதினஞ்சுக்கு அப்புறமாக. மூன்று பத்துக்குடைய செவ்வாய் வந்து இவங்களுக்குரிய ஐந்தாம் இடத்துல இருக்கார். இவங்களுடைய ஏழு கூடிய சூரிய பகவான் வந்து எட்டாம் இடத்துல புதனோட சேர்ந்து இருக்க போகிறாரு. சுக்கிரனும் அங்கேயே இருக்க போகிறாரு. அதே மாதிரி கேதுவும் அங்கேயே இருக்க போகிறாரு. புதன் வந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஏழுலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி எட்டாம் இடத்துலேருந்து ஒம்போதாம் இடத்துக்கு வரார். ஒம்பது கூடையவர் ஒம்பதுக்கே வரப்போகிறார். புதன் எட்டு கூடையவர் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி ஒன்பதாம் இடமான துலாத்துக்கு வரப்போகிறார். இவங்களுடைய பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்து அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரப்போகிறார். இதுதான் இவங்களுடைய கிரக அட்டவணை. ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இப்போ வந்து இவங்களுடைய எட்டாம் இடமான ரகசிய ஸ்தானம், மறைமுக எதிர்ப்பு, அதே மாதிரி பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய வரவு ஸ்தானம், அவங்களுடைய குடும்ப ஸ்தானம், இது இந்த ஸ்தானங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஸோ இந்த இந்த காலகட்டம் வந்து ரகசியமான எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இவங்களுக்கு வந்து இருக்குங்கிறது கிளியராக தெரிகிறது. அதுவும் ஏழா ஏழாம் அதிபதியான சூரிய பகவானும் எட்டாம் இடத்துக்கு போகுவதுங்கிறது வந்து மனைவி இல்லை கணவர் சார்ந்த உடல் ஆரோக்கிய கோளாறு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அவங்களை கவனிக்க வேண்டிய ஒரு சூழலும் இந்த காலகட்டத்தில் வந்து காட்டுது. அதே மாதிரி இவங்களுக்கு ஒன்பதாம் இடமான சுக்கிர பகவானும் அங்கேயே எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இவங்க தந்தையினுடைய ஆரோக்கியத்தையும் இவங்க கவனிக்க வேண்டிய ஒரு சூழலும் இந்த காலகட்டத்தில் காட்டுது. அதுவும் வந்து இன்னொரு சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால அந்த குரு வந்து இவங்களுக்கு வந்து பதினொன்று ரெண்டு குடையவர். அவர் வக்ரமாறார் அக்டோபர் பதினைந்துக்கு அப்புறமா. அந்த அக்டோபர் பதினைந்துக்கு அப்புறமாக அந்த விஷயங்களை வந்து இவங்க கவனிச்சுக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. அதை வந்து இவங்க வந்து பார்த்துக்கணும். பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மூன்று பத்து குடையவர் வந்து இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஏதாவது ஒரு எட்டாம் இடம் வந்து ரொம்ப வலுக்கும் பொழுது வீட்டை விட்டு தனித்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும்.
இது வந்து அக்டோபர் ஆறாம் தேதிக்கு அப்புறமாக தான் அது வந்து நிவர்த்தி ஆகும். அது வந்து ஒரு லாபகரமாகவே முடியக்கூடிய ஒரு சூழலாக இருக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து மூணு பத்து கூடிய செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கார். ஸோ அஞ்சு எட்டுங்கிற இந்த ரெண்டு இடமும் வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்போது அது வந்து பாசிட்டிவாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து மெயினாக இந்த காலகட்டத்தில் வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்களை வந்து கவனிச்சுக்கணும். எஸ்பெஷலி இவங்களுடைய தகப்பனாருடைய ஆரோக்கியம், இவங்களுடைய லைஃப் பார்ட்னர்னுடைய ஆரோக்கியம், தன்னுடைய ஆரோக்கியம், இந்த மூன்று விஷயங்களையும் இவங்க வந்து கவனிச்சுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மறைமுகமான எதிர்ப்புகள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது. அந்த எதிர்ப்புகளை வந்து இவங்க வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும்னா இவங்க வந்து குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி சுப்பிரமணியனுடைய வழிபாடு, கார்த்திகேயனுடைய வழிபாடு, இதை வந்து நல்லா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போயிட்டு வருவது இவங்களுக்கு வந்து அந்த நிவர்த்தியை வந்து இவங்களுக்கு தரும். கொஞ்ச நாள் வீட்டை விட்டு தனித்து இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக முடியறதுக்குரிய வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு பதினோராம் அதிபதியான குரு பகவான் வந்து நன்றாகவே இருக்கார். அவர் வந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வந்து வக்கரமாகறார். ஸோ வக்கரமாகும்போது ஸ்ட்ராங்காக ஆகிறது மட்டும் கிடையாது, அந்த விஷயத்தை வந்து திரும்பி வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலும் இவங்களுக்கு வந்து வரும். ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் வந்து எல்லாம் எட்டாம் இடத்துலேருந்து எல்லா கிரகமும் பார்க்கறதுனால இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடமும் வந்து ஆக்டிவ் ஆகும். குடும்பத்தில் வந்து ஒரு தனவரவு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வ இவங்களுடைய வாக்குக்கு ஒரு மரியாதை வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த இந்த காலகட்டத்தில் நன்றாகவே இருக்குது. இவங்களுடைய ஒன்பதாம் இடம் வந்து ஆக்டிவ் ஆகும். எப்போ சுக்கிரன் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி போகும்பொழுது புதனும் வந்து அங்கே வர்றதுக்கு வர்ற வரைக்கும் வெறும் சுக்கிரன் மட்டும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுடைய பாக்கியம் வந்து ஓப்பன் அப் ஆகி அதற்கு இவங்களுக்கு வேணுங்கிற ரெக்கக்னிஷனும் விஷயங்களும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது செப்டம்பர் பத்தொம்போதுலேருந்து அக்டோபர் ஆறு வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பூஸ்டப் பீரியடாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து ஏதாவது கோவில் கோவில்கள் போய் பார்ப்பது, அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது வரவேண்டிய லாபங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து இவங்க வந்து அனுபவிக்கலாம். இவங்களுக்கு வந்து ஒரு ஜென்ரலான நிவர்த்தி என்னதுன்னா குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி சுப்பிரமணியரின் வழிபாடு இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதை வந்து இவங்க ரெகுலராக பண்ணிக்கிறது இவங்களுக்கு நல்லது.